ஒரு பக்தர் அம்மா கிட்ட கேட்குறாரு, அம்மா நான் உன்னை ரெண்டு முறை வந்து பார்த்துட்டேன், ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்கேன், ஆனால் நான் நினைச்சது எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்காக அம்பாள் சொன்ன அற்புதமான வாக்கு, உன் வீட்டில் உள்ள இளநீர் மரத்திலிருந்து எனக்கு ஒரு இளநீர் கொண்டுட்டு வா அப்படின்னு கேட்குறாங்க. அது எல்லாருக்கும் ஒரு புதிராக இருந்தது. அம்மா அந்த மரம் வச்சே நான் ஒரு வருஷம்தான் ஆகுது, அதில் எப்படி நான் இளநீ கொண்டுட்டு வர முடியும்? அது என்னதான் நான் இன்னும் பராமரிப்பு செஞ்சனாலும் ரெண்டு வருஷம் ஆகணும் அந்த இளநீர் கிடைக்கிறதுக்கு. நீ இப்படி ஒரு புதிர் போட்ட எப்படிம்மா, எல்லாம் தெரிஞ்சவள் அல்லவா நீ, உனக்கே இப்படி நீ என்ன ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அம்பாள் சொல்கிறாங்க, ஒரு மரம் தன்னை உட்படுத்தி கொண்டு வளர்த்தி என்ன பேணி காத்தாலும் அதனுடைய காலம் வரும் பொழுதுதான் ஒரு இளநீர் பெற வேண்டும் என்னால் உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது நான் ஊற்றுகின்ற நீர் உன் வாழ்வை செழிப்பாக வைத்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய பலன் நீ தொடர்ந்து என்னை தரிசனம் செய்து வரும் பொழுது உனக்கான நிலையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய